கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பொய் காட்டி கொடுத்து விடும். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவனும் தப்புவதில்லை. நீதிமொழிகள் பத்தொன்பது ஐந்து. ஒரு ஞாயிறு பள்ளி ஆசிரியர் தனது மாணவர்களிடம் கூறினாராம், அடுத்த வாரம் நான் ஒரு முக்கியமான வேத பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். ஆகவே நீங்கள் எல்லாரும் மார்க்கு நற்செய்தி நூலில் உள்ள பதினேழாம் அதிகாரத்தை நன்றாக வாசித்துவிட்டு வாருங்கள் என்று கூறினாராம். எல்லாரும் சரி என்று தலையை ஆட்டிவிட்டு அந்த ஞாயிறு பள்ளியை முடித்து வீட்டிற்கு சென்றனர். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆசிரியர் வந்தாராம். ஞாயிறு பள்ளியில் தனது மாணவர்களை நோக்கி சில கேள்விகளை கேட்டார். மார்க்கு பதினேழாம் அதிகாரத்தை வாசித்தவர்கள் தயவு செய்து தங்கள் கைகளை உயர்த்துங்கள் என்று கூறினாராம். கிட்டத்தட்ட அந்த ஞாயிறு பள்ளியில் உள்ள எல்லாருமே கைகளை உயர்த்தினார்கள். ஆசிரியர், மிக நல்லது, மார்க்கு நற்செய்தி நூலில் பதினாறு அதிகாரங்கள் மட்டுமே உண்டு. ஆனால் நான் உங்களுக்கு பதினேழாம் அதிகாரத்தை நடத்த விரும்புகிறேன் என்று சொன்னாராம். எல்லா மாணவர்களுக்கும் மிகுந்த தர்ம சங்கடமாய் மாறிற்று. அந்த ஆசிரியரோ, நான் பதினேழாம் அதிகாரத்தை உங்களுக்கு நடத்த விரும்புகிறேன். பொய் சொல்வதை பற்றி இயேசு என்ன சொன்னார் என்பதை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பொய் சொல்வதில் பெரிய தண்டனை உண்டு. பொய் நம்மை எப்படியும் காட்டி கொடுத்துவிடும். ஒரு பொய்யை மறைக்க பல பொய்களை கூறுவது உண்டு. ஆனால் அதில் மறைந்துள்ள தண்டனை என்னவென்றால், அது பல பொய்களை பிறப்பிக்கும். பொய்யை மறைக்க மீண்டும் ஒரு பொய் என்று அது பொய்களின் ஊற்றாக மாறிவிடுகிறது. ஆகவே உண்மையை பேசுங்கள். சில சமயம் உண்மை பேசும்போது நாம் சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அது உண்மையிலே அது நமக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். முழுவதுமாக நாம் நேர்மையாக இருந்தால் பல துயரங்கள் நம் வாழ்வில் வரலாம். ஆனால் அது எல்லாமே தற்காலிகமானது. நீங்கள் உண்மை பேசும்போது உங்கள் தைரியத்தை ஆண்டவர் வர்த்திக்க செய்கிறார். உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுகிறான் என்று பார்க்கிறோம். உண்மை பேசுவதற்கு நாம் வளவளவென்று பேச அவசியமே இல்லை. நாம் நீட்டி முழங்கி கொண்டிருக்கிற அவசியமே இல்லை. நாம் உண்மையை ரத்தின சுருக்கமாக சொல்ல முடியும். ஆனால் பொய்யை அவ்வாறு சொல்ல முடியாது. ஒரு பொய்யை மறைப்பதற்காக நாம் மீண்டும் மீண்டுமாக பல பொய்களை சொல்லி நாம் சொல்ல வந்த கருத்தை நீட்டிக்கொண்டே செல்லுகிறவர்களாய் இருப்போம். ஆனால் உண்மை அப்படிப்பட்டதல்ல. நீட்டி முழங்கி கொண்டிருக்கிற அவசியமே இல்லை. நாம் தைரியமாக பேச முடியும்.
துணிவாக சரியாக பேச முடியும். ஆகவே இந்த பொய் நம்மை காட்டி கொடுக்குகின்ற ஒரு பெரிய பாவமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த பொய்யை களைந்து நாம் ஒவ்வொருவரிடமும் உண்மையை பேச கடவோம், நேர்மையாய் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வேதவசனம் சொல்கிறது ஏசப்பா. இந்த பொய் எங்களையே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட பொய்யை நாங்கள் விட்டு ஆண்டவரே சுருக்கமான உண்மையை நாங்கள் பேசுவதற்கு எங்களுக்கு கிருபை தாருமப்பா. ஆண்டவரே, உன் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் நடக்கிறவர்கள் மேல் நீர் பிரியமாய் இருக்கிறீர். ஆகவே நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உண்மை பேசுவதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துடணும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.